ஹலோ ஹாய் வியூவர்ஸ், நான் உங்கள் நண்பன் elangovan பேசுகிறேன். இந்தியாவில் வந்து லாரி strike அப்படின்னு ரீசெண்டாக நம்ம 2 டேஸாக பார்த்தோம். ஸோ மேக்ஸிமம் இது வந்து பார்த்தோன்னா யூபி, ராஜஸ்தான், இந்த நார்த் இந்தியாவில் அதிக அளவில் இந்த strike பார்த்தோம், இதை பற்றியான செய்திகளை. ஸோ அதுக்கு அடுத்தது வந்து கவர்மெண்ட் இதில் பேச்சுவார்த்தை நடத்தி இதை இப்போதைக்கு டெம்பரரியாக நாங்கள் வந்து வாபஸ் வாங்கிக்கிறோம் இந்த strike அப்படின்னு சொன்னாங்களே. ஸோ ஏன் இந்த strike? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எதை பேஸ் பண்ணி அவங்க strike பண்ணாங்க, எந்த சட்டம், அந்த சட்டத்தில் அப்படி என்ன அந்த லாரி ஓட்டுறவங்களை இம்பேக்ட் பண்ணுற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இப்போ என்ன சொன்னதுனால அதிலேருந்து இப்போதைக்கு டெம்பரரியாக வாபஸ் வாங்குறாங்க அப்படின்றத பற்றி தான் நம்ம ஷார்ட்டாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, இந்தியாவில் வந்து இந்த ரோடு ஆக்சிடென்ட் நிறைய நடக்குது அப்படின்றது அந்த புள்ளி விவரம் படி பார்த்தோம்னா கிட்டத்தட்ட வந்து ரோடு ஆக்சிடென்ட்டில் இறக்குறவங்க பார்த்தீங்கன்னா 1.5 லட்சம் பேர் வந்து ஒரு வருஷத்துக்கு இறக்குறாங்க அப்படின்றது ஒரு 2022 கணக்குப்படி இது. ஸோ இதில் வந்து அதாவது பாதிக்கப்படுறவங்க உயிரிழப்பு மட்டும் இல்லை, ஸோ இதனால் பாதிக்கப்படுறவங்க காயமில் பெரிய அளவில் பாதிப்பு ஏற்படுறவங்க பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 4.5 லட்சம் பேருக்கு மேலே இந்த ரோடு ஆக்சிடென்ட்னால பாதிக்கப்படுறாங்க. ஸோ இந்த இடத்துல பார்த்தோன்னா அந்த 1.5 லட்சம் பேர் இறக்குறாங்கன்னு சொல்கிறாங்களே, இதில் கிட்டத்தட்ட 50,000 பேர், ஒரு 30% கிட்ட எதனால அப்படின்னா hit and run case. So வந்து அவங்க மேலே வந்து மோதிட்டு சொல்லாமலே அந்த இடத்த விட்டு அந்த கார் போயிடுவாங்க, காரோ இல்லை எந்த வெஹிக்கிளோ. ஸோ இவங்க வந்து ஸ்பெசிஃபிக்காக லாரி அப்படின்ட்டுலாம் மென்ஷன் பண்ணலன்றதையும் நம்ம இந்த இடத்துல நோட் பண்ணணும். ஏன்னா இதே தான் இந்த இடத்துல கவர்மெண்ட்டு சொல்லுவாங்க. ஸோ அப்போ எந்த வெஹிக்கிள், அவங்க காராக இருந்தாலும் பஸ்ஸாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் அவங்க வந்து ஹிட் அண்ட் ரனில் நிறைய பேர் பாதிக்கப்படுறாங்க. ஸோ இப்போ இதெல்லாம் குறைக்கணும் அப்படின்றதுக்காக இப்போ இந்த சட்டத்தை மாற்றணும். ஏன்னா நம்ம வந்து பிரிட்டிஷ் காலத்து ஐபிசின்னு சொல்கிற அந்த தண்டனை சட்டமே யூஸ் பண்ணுறோம் அப்படின்றதுக்காக இப்போ ரீசெண்டாக, அதாவது டிசம்பர் மாதத்தில் இதுக்கான இதெல்லாம் வந்து சேஞ்ச் பண்ணி அதுக்கான ஒப்புதலை வந்து ஜனாதிபதி அவர்களும் கொடுத்தாங்கன்றத செய்திகள்லாம் பார்க்குறோம். ஸோ இப்போ இதில் என்னென்னா, அதாவது bharatiya nyaya sanhita அப்படின்னு சொல்லிட்டு அந்த சட்டம், அதாவது அதில் தான் வந்து இந்த hit and run கேஸுக்கு என்ன அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ அதுபடி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இப்போ வந்து ஒரு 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 வெஹிக்கிள் வந்து ஒருத்தவங்களை இடிச்சிட்டு அவங்க இறப்பை ஏற்படுத்திட்டு அவங்க யாருக்குமே சொல்லாமல் அந்த இடத்த விட்டு அங்கே மேஜிஸ்ட்ரேட்டுக்கோ இல்லை போலீஸ்க்கோ இதை பற்றி ஒரு தகவல் சொல்லாமல் அவங்க அந்த இடத்த வந்து ஹிட் அண்ட் ரனில் போயிட்டாங்கன்னா அவங்களுக்கு வந்து ஒரு 10 இயர்ஸ், அதுக்கப்புறம் வந்து ஒரு 7 லட்சம் வரைக்கும் அவங்களுக்கு ஃபைன். ஸோ இந்த மாதிரி அந்த தண்டனையை இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு பார்க்குறோம். ஸோ அப்போ வந்து யாராவது தகவல் சொன்னாங்க, இட்டுன்னு போய் அவங்க ஹாஸ்பிட்டல் சேர்க்கறது இல்லை போலீஸுக்கு சொல்கிறது, இந்த மாதிரி தகவல் சொல்லி அங்கே பண்ணாங்கன்னா அவங்களுக்கு தண்டனை வந்து குறையும், 5 இயர்ஸ் வரைக்கும் மேக்ஸிமம் அப்படின்ற ரேஞ்சுக்கு இந்த தண்டனையை சேஞ்ச் பண்ணியிருக்காங்கன்னு பார்க்குறோம். ஸோ இப்போ இந்த தண்டனையை இங்கே சேஞ்ச் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லியா பாரதிய நியாய சன்ஹிதாவில். இப்போ இதுக்கு முன்னாடி எப்படி இருந்தது அப்படின்னு பார்த்தோன்னா, hit and run கேஸில் இருந்ததுன்னா மேக்ஸிமம் அவங்களுக்கு வந்து 2 இயர்ஸ் அப்படின்னு தான், 2 இயர்ஸ் வித் ஃபைன் இல்லை வித் ஆர் வித்தவுட் ஃபைன்ற ரேஞ்சுக்கு. அப்போ 2 இயர்ஸ் தான் அவங்களுக்கு மேக்ஸிமம் இருந்தது. ஸோ அப்போ அந்த தண்டனையை தான் 2 வருஷன்றதை சொல்லிட்டு அதாவது மேஜிஸ்ட்ரேட்டுக்கோ போலீஸ்க்கோ சொன்னால் 5 இயர்ஸ், அப்படி சொல்லாமல் யாருக்கும் சொல்லாமல் ஹிட் அண்ட் ரனில் அவங்க போயிட்டாங்கன்னா 10 இயர்ஸ் வரைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ இந்த சட்டத்துக்கு தான் ஒப்புதலும் அளிச்சாச்சு. ஸோ விரைவில் வந்து இதை இம்ப்ளிமெண்ட்டும் பண்ணிவிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு வந்து strike வந்து லாரி மட்டும் இல்லை, பஸ் இல்லை நிறைய ப்ரைவேட் கேப் இவங்களாமே பார்ட்டிசிபேட் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ என்ன சொல்கிறாங்க இவங்களோட இப்போ கவர்மெண்ட்டோட இதுபடி என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் வந்து லாரி இல்லை இவங்க அப்படின்லாம் டார்கெட்லாம் பண்ணல, இந்த hit and run case இதெல்லாம் குறைக்கணும்னா இந்த மாதிரி பனிஷ்மெண்ட் அதிகப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு இதை பண்ணியிருக்கோம் அப்படின்னு தான் அவங்க வந்து இந்த இடத்துல இந்த சொன்னாங்க ஸ்டார்டிங்கில். ஸோ அப்போ இந்த லாரி டிரைவர்ஸ் ஏன் அவங்க வந்து இந்த ஸ்ட்ரைக்கை முன்னெடுக்கிறாங்க, அவங்க ஏன் இதில் என்ன சொல்ல வராங்க அப்படின்னு பார்த்தோன்னா, மேக்ஸிமம் இதில் வந்து பெரிய அளவில் லாரி டிரைவர்ஸ் தான் பாதிக்கப்படுவாங்க அப்படின்னு பெரிய பெரிய வாகனங்கள் அவங்க போகும்போது சப்போஸ் hit and run போது அவங்க ஏன் அவங்க வந்து ரெண்டு பாயிண்ட்ஸ் வைக்கிறாங்க. சப்போஸ் அவங்க ஒரு இடத்துல ஒருத்தவங்க ஆக்சிடென்ட் பண்ணுறாங்க அப்படின்னா நெக்லிஜென்ஸ்னால அந்த இடத்துல வந்து ஓடிடணும். காரணம் என்னென்னா ஒரு பெரிய கூட்டமே வந்து அந்த இடத்துல அவங்க உயிருக்கு ஆபத்தாயிடும். ஸோ அதனால் இதெல்லாம் வந்து அவங்க சொல்கிற இதுக்கு எதிராக அவங்க வந்து வைக்கிற வாதங்கள்ன்றதை பார்க்கணும். ஸோ அப்போ அவங்க வந்து ஹிட் பண்ணிட்டு அந்த பெரிய கூட்டமாக வந்து அவங்கள வந்து அவங்க உயிருக்கு ஆபத்து, டிரைவரை வந்து தாக்கிடுவாங்க. ஸோ அதனால் அவங்க வந்து ஹிட் பண்ணிவிட்டு அங்கே யாருக்கும் சொல்லாமல் போக வேண்டிய ஒரு நிலைமைக்கு வரும் அப்படின்னு சொல்லிட்டு அதை ஒரு கருத்தாகும். ரெண்டாவது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, பெரும்பாலும் இந்த லாரி டிரைவர்ஸ் அப்படின்னும் போது மேக்ஸிமம் வந்து அவங்க வந்து ஒரு கொஞ்சம் குறைஞ்ச அளவு வருமானம், ஒரு மீடியம், அதாவது பெரிய பணக்காரங்க லாரி டிரைவராக இருக்க மாட்டாங்க. ஸோ அப்போ அவங்கக்கிட்ட வந்து ஃபைன் 7 லட்சம் அப்படின்ற மாதிரி சொல்கிறதும் இங்கே வந்து கஷ்டம், அவங்களால கொடுக்க முடியாது. ஸோ அதுக்கு அடுத்தது மூணாவது என்ன சொன்னாங்கன்னா, ஒரு 10 இயர் வரைக்கும் மேக்ஸிமம்னு சொல்கிறீங்க, அப்போ அவங்களுடைய லைஃபே இதில் போயிடும் அப்படின்றது தான். ஸோ இந்த 3 பாயிண்ட்டை தான் அவங்க வைக்கிறாங்க. ஸோ ஒன்று, நாங்கள் தகவல் சொன்னால் அவங்க உயிருக்கே ஆபத்து, எங்கள் 7 லட்சம்லாம் எங்களை எப்படி கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கடுத்தது பார்த்தோம்னா 10 இயர்ஸ் வரைக்கும் போனால் லைஃபே போய்டும், அவங்களோட ஃபேமிலியே பாதிக்கப்படும் அப்படின்ட்டு. ஸோ இப்போ இந்த கேஸ் எதுனா அது நெக்லிஜென்ஸால் அவங்க வந்து வேணும்னே பண்ணலை. ஸோ அப்படி இருக்கும்போது அவங்க லைஃபே போய்டுன்ற ரேஞ்சுக்கு அவங்களுடைய வார்த்தையும் வைக்கிறாங்க. ஸோ அதுக்கு அடுத்தது இந்த இடத்துல கவர்மெண்ட் வந்து பேச்சுவார்த்தையும் பண்ணாங்க. ஏன்னா பெரிய அளவுக்கு இந்தியாவில் வந்து இந்த டிரான்ஸ்போர்ட் அப்படின்றது மேக்ஸிமம் ரோடு வழியாக நம்ம நம்பி இருக்கிறோம் அப்படின்னு பார்க்குறோம், ஒரு பொருள் இன்னொரு இடத்துக்கு போகிறது. ஸோ இப்போ நிறைய இடத்துல இதனால் இதோட பாதிப்புகளை உணர ஆரம்பிச்சு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா பெட்ரோல் பம்ப்லாம் பெட்ரோல் தீந்துருன்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து அங்கே போயிட்டு காலியாகிற நிலைமைக்கு அங்கே போயிட்டு ஃபில் பண்ண கூட்டம்லாம் அங்கே அலமோதிச்சு அப்படின்ற செய்திகள் நம்ம பார்க்க முடிஞ்சு. ஸோ இப்போ இதுக்கு அடுத்து தான் கவர்மெண்ட்டும் அவங்கக்கிட்ட பேசினாங்க. பேசிட்டு அவங்க வந்து அந்த அவங்களுக்குன்னு ஒரு சங்கம் இருக்கு இல்லையா, so all India motor transport காங்கிரஸ்ன்னு சொல்லிட்டு, ஸோ அவங்க கூட பேச்சுவார்த்தை நடத்திட்டு என்ன சொன்னாங்க அப்படின்னா, இப்போ இந்த சட்டம் இப்போதைக்கு அதாவது பாரதிய நியாய சன்ஹிதாவில் அவங்க சொல்லியிருக்க, அதாவது hit and ரன்னில் இருந்தால் அந்த 10 இயர்ஸ் அப்புறம் 7 லேக்ஸ் சொன்னாங்களே, அதை இப்போதைக்கு நாங்கள் வந்து நடைமுறைக்கு கொண்டு வரலை அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. ஸோ அப்போ இந்த கூட்டமைப்பு கூட பேசிட்டு டிஸ்கஸ் பண்ணிட்டு தான் இதை வந்து நம்ம கொண்டுட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அது வரைக்கும் அதை வந்து நடைமுறைப்படுத்தலை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒப்புதல் அளித்ததுக்கு அப்புறம் தான் இந்த strike இந்த இடத்துல வாபஸ் ஆகுது அப்படின்றத பார்க்குறோம். ஸோ அப்போ இதுக்கு வந்து எதிர்கட்சிகளிலிருந்தும் குற்றம் சாட்டுறாங்க. என்னென்னா இந்த சட்டத்தை வந்து <coughs> கொண்டுட்டு வர்றதுக்கு முன்னாடி இப்போ ஒரு பெரிய அளவில் டிஸ்கஷன் நடத்தியிருக்கணும். ஸோ அதனால தான் இந்த அளவு பெரிய இப்படி பண்ணாததுனால இவ்வளோ பெரிய போராட்டம் இங்கே வந்துருச்சு இப்போ அப்படின்னு சொல்லிட்டு குற்றமும் கவர்மெண்ட் மேலே சுமத்துறாங்கன்றதை பார்க்குறோம். சரிங்க, இப்போ உங்களுக்கும் இதை பற்றி கருத்து இருக்கு இல்லையா? ஸோ இப்போ hit and run கேஸுக்கு அவங்க லாரின்னு சொல்ல எந்த வெஹிக்கிளாக இருந்தாலும் 10 இயர்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்களே. ஸோ இது அண்ட் ப்ளஸ் 7 லேக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ இதுக்கு உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றதையும் நீங்கள் கமெண்ட்ஸில் ஆட் பண்ணுங்கள். வேறு ஒரு தகவலோடு உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.